கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒசூரில் அத்து அத்வித், அவனுக்கு ஷார்ட்டாக அத்துன்னு கூப்பிடுவாங்க. அந்த அத்வித் பையன் லீவுக்கு ஒசூருக்கு வந்தான். அவள் தாத்தா வீட்டுக்கு வந்தான். தாத்தா வீட்டுக்கு வந்தவுடனே அவனுக்கு ரொம்ப நாளாக இந்த காத்தாடி விடணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுவோட மாமா அமெரிக்காலேருந்து வந்தாங்க. வரும்போது ஒரு ரெண்டு பட்டத்தை வாங்கி வந்தாங்க. பட்டம்னா காத்தாடி, வானத்தில் பறக்கும் காற்றுல வாங்கி வந்து அதுக்கிட்ட கொடுத்தாங்க. அது அவன் அமெரிக்காவில் வாங்கின பட்டம் எப்படி இருக்குன்னா, நம்ம ஊரில் அப்படியே பட்டம் அப்படி ஓப்பனாக இருக்கும், பார்த்த உடனே காத்தாடியும் கண்டுபிடிச்சிடலாம். அவன் வாங்கி வந்த அந்த பட்டம் என்ன ஆச்சுன்னா, அந்த பட்டத்தை அப்படியே சுருக்கி ஒரு பாக்ஸுன்னா பாக்ஸில் ஒரு கவர் ஒரு கவர் உள்ள போட்டு வாங்கி வந்தான். ஃபஸ்ட்டு அதுக்கிட்ட கொடுத்து நேராக காத்தாடி விட்றா அப்படின்னு சொல்லி மாமா கொடுத்தாங்க. இன்னும் அது முழிப்பான், என்ன மாமா ஒரு கவரை கொடுத்துட்டு காத்தாடி விடுன்னு சொல்கிறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னா. இல்லையா, அது திறந்து போடுற, அப்போ தான் உனக்கு புரியும், காத்தாடி உள்ளே இருக்குடான்னு. என்னது காத்தாடி உள்ளே இருக்கா, என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னா. ஆமாண்டா பட்டோ திறந்து போடுற அப்படின்னு மாமா. ஒன்று அப்படி திறந்தாக்கா அது அப்படியே ஒரு பிளாஸ்டிக், நம்ம ஊரில் வந்து பேப்பர் கவரில் ப பேப்பரில் பண்ணியிருப்பாங்க காத்தாடி. அந்த ஊரில் என்னன்னாக்கா மழையில் கூட நனையாது, ஒரு ரூபா பிளாஸ்டிக். டக்குன்னு காத்தாடியில் மழை பார்த்தா ஒன்றும் ஆகாது, அப்படியே பறந்துட்டே இருக்கும், மெதுவாக இறக்கிக்கலாம். மழை பெஞ்சாக்க ஈரம் மட்டும் நனையாது. அந்த கவரை விட்டு வெளியில் எடுத்தால் அப்படி பெஸ்ட்டுன்னு அப்படி பாலா காத்தாடி ஜம்முன்னு இருக்கும். நல்லா அவங்க நம்ம ஊரில் வந்து மூங்கில் பத்தியில் வச்சுருப்பாங்க. அந்த ஊரை பிளாஸ்டிக்கில் மாதிரி அழகாக பண்ணி அப்படி அப்படியே செட் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க ஜம்முன்னு. அந்த செட்டிங்கில் நம்ம என்ன பண்ணிட்டுருப்போம், கரெக்டாக அந்த க இந்த செட்டிங்கில் வச்சுட்டு அந்த நூலை கட்டிட்டு நல்லா. ஆனால் இந்த பட்டெல்லாம் நிறைய காற்று அடித்தா தான் பறக்கும். சின்ன காற்று கொஞ்சம் போகிற காற்றுக்கெல்லாம் பறக்கவே பறக்காது. அந்த மாதிரியான ஒரு பட்டம் அது. நல்ல பேய் காற்று அடிக்கணும். அந்த இந்த காற்றாடி வந்து பெரும்பாலும் பீச்சில் தான் விட முடியும். பீச்சில் தான் எப்போ பார்த்தா நல்லா காற்று அடிக்கும். பசங்க அப்படி தூக்கி ஓட்டினா ஜம்முன்னு பறக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சில வீடுகள்லாம் வந்தாக்க நல்ல அப்பார்ட்மெண்ட்டான வீடுங்க, ஹைட் ஹைட்டான பில்டிங்கு, அந்த மாதிரி வீடு, இல்லை இண்டிவிஜுவல் வீடு, மாடி நல்லா காற்று வர மாதிரி காற்றோட்டம் உள்ள பெரிய பெரிய இதில் அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த காற்றாடி ஜம்முன்னு பறக்கும். சரி, அதுக்கு வந்தோடனே தாத்தா பார்த்தாரு உடனே, ஏய் அது குட்டி வாடா நம்ம காத்தாடி விடலாம். தாத்தாலாம் சின்ன வயசுல ஜம்முன்னு காத்தாடிலாம் விட்டுருக்காரு. அதனால் உடனே அதுவை கூட்டும் போது எப்படி விடணும்னு மாடிக்கு கூட்டம் போனாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷம் சிரிச்சுன்னு, கொடுங்க தாத்தா நான் காத்தாடி எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட காத்தாடி பிடிக்கிட்டு மெதுவாக மாடி படிக்கட்டு ஏறி போனோம். நாங்கள் ரெண்டாவது மாடி படிக்கட்டு ஏறி போனால் காற்று ஜம்முன்னு அடிச்சுது. இந்த மாதிரி காற்று தான்டா அந்த பட்டம் ஓடுறதுக்கு வேணும் அப்படின்னு தாத்தா அதுக்கிட்ட சொல்லுவாங்க. அப்படியா தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பட்டத்தில் நூலை கட்டியிருப்பாங்க. ஒரு கண்டு நூலை வச்சுருந்தார் அவங்க தாத்தா. அந்த நூலை எடுத்து கட்டிட்டு, அதோ இந்த பட்டத்தை நீ இப்படியே பிடிச்சின்று நான் சொல்லும்போது கையை அப்படி தூக்கி விடணும், அப்போ தான் பா காற்று பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கையில் காத்தாடி கொடுப்பாரு. தாத்தா நூலை பிடிச்சின்னு அப்படி நின்றுட்டுருப்பார். நான் சொல்லும்போது விடணும்டா நீ அப்படின்னு சொல்லுவார். சரி தாத்தா அப்படின்னு உடனே காற்று கொஞ்சம் நல்ல பில்லு பில்லுன்னு அடிக்கும் அப்படின்னு தாத்தா சொல்லுவார். அது காத்தாடி தூக்கி விட்றான்னு டக்குன்னு விடுவான். விட்டு தாத்தா அப்படியே டக்கு டக்குன்னு தட்டி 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 நூலை விட்டுனே இருப்பார். நூலை விட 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காத்தாடி அப்படியே நல்லா மேலே போகும். மேலே போனால் தாத்தா நிறைய நூலை தட்டி தட்டி விட்டு அப்படியே மேலே போகும். அப்படியே தட்டி தட்டி நூலை விட்டுனே இருப்பாரா, காற்று ஜம்முன்னு மேலே போயிடும் காத்தாடி. தாத்தா ஒரு கண்டு நூலை வச்சிருந்தார். ஒரு கண்டு நூலை முக்கா கண்டு நூலை விட்டுட்டாரு. காத்தாடி ஹைட்டில் போயிடுத்து. அதுக்கு ஒரே குஷி சந்தோஷம். இன்னொன்று தாத்தா என்ன பண்ணார், வாடா அது கிட்ட வான்னு சொல்லிட்டு அந்த காத்தாடி நூலை அது கையில் கொடுத்துருந்தாரு. பிடிச்சிக்கிடா அப்படின்னுவாரு. அவன் அப்படியே பிடிச்சினே மேலே பார்த்தா ஜம்முன்னு அப்படியே இப்படியே காத்தாடி காற்றுக்கு அப்படி இப்படியே ஆடின்னு இருக்கும். இவன் அப்படியே கையில் பிடிச்சினே நின்றுருப்பான். அந்த எதிர் வீட்டு பக்கத்து வீட்டு ப மாடியில் குட்டி குட்டி பசங்களாம் இருப்பாங்க. அந்த பசங்களாம் அப்படியே ஆன்னு வேடி பார்ப்பாங்க. டேய் அங்கேருந்து அந்த பையன் கத்துவான், தம்பி காத்தாடி எங்கடா வாங்கினேன் அப்படின்னு கத்துவான் அந்த பையன் வந்து அங்கேருந்து. உடனே அது வந்து, டேய் இது எங்கள் மாமா அமெரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்தாங்கடா அப்படின்னு கத்துவான் அங்கேருந்து. அப்படியாடா, ஆடாடா சூப்பராக இருக்குடா, அதான் நல்லா பறக்குது காத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை சேர்ந்து அப்படியே ரசிப்பாங்க. அப்பப்போ பேச்சு கொடுத்தே இருப்பாங்க. டேய் எனக்கும் இந்த மாதிரி காத்தாடி வாங்கி கொடுக்க சொல்ல அவங்க மாமாவை, நான் உங்கள் வீட்டு மாடிக்கு வரட்டுமாடா, நானும் சேர்ந்து விட்றேன்டா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குடா அப்படின்னு அந்த பையன் அதுக்கிட்ட கேட்பான். அது இங்கேருந்து கத்துவான், சரிடா வாங்கடா எங்கள் வீட்டு மாடிக்கு வாங்க, நீங்களும் சேர்ந்து விடலாம் அப்படின்னு அந்த பசங்களை அது கூப்பிடுவான். இல்லை அந்த பசங்களை ஜாலியாக சிரிச்சுன்னு அது தாத்தா வீட்டு மாடிக்கு வருவாங்க. இப்போ தாத்தா வீட்டு மாடிக்கு வந்து அப்படியே பார்ப்பாங்க. ஏ சூப்பராக இருக்குடா பட்டம், என்ன பட்டம் இது, அழகாக இருக்குது ஜம்முன்னு, பிளா பிளாஸ்டிக் கவர் மாதிரி தெரியுது, மழை பெஞ்சா கூட நனையாத போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் எங்கிட்ட கொண்டாந்து கொடுறா, நானும் காத்தாடி விட்றேன்னு சொல்லுவான். இன்னும் அது கொண்டாந்து வச்சு அவங்க இந்த பையன்கிட்ட கொடுப்பான். அந்த பையனை காத்தாடி நூலை பிடிச்சி அப்படி இப்படி தட்டினே இருப்பான். அந்த தட்டினே இருந்தால் தான் காத்தாடி அப்படியே நல்லா மேலே பறக்கும். தட்டுறதை விட்டு அப்படி பொஸ்க்குன்னு கீழே இறங்கிடும். ஆனால் தட்டிகிட்டே நூலை விட்டுனே இருந்தாக்கா ஹைட்டில் போகும், ரொம்ப தூரம் போகும். அந்த ரெண்டு பசங்களுக்கும் அப்படியே ஒரே குஷி. ஏய் சூப்பராக இருக்குடா, நம்ம ஊரில் நம்ம காத்தாடிலாம் கிடைக்காதுடா, அடுத்த வாட்டி உங்கள் மாமா வரும்போது எங்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி பட்டத்தை வாங்கிட்டு வர சொல்லுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க அதுக்கிட்ட சொல்லுவாங்க. சரிடா நான் எங்கள் மாமா கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு இந்த மாதிரி பட்டம் வாங்கி தர சொல்கிறேன், நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் ஜாலியாக விடுங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே விட்டுனே இருக்கும்போது சாயங்காலம் ஆகிடும். அவங்க மாமா வெளியில் எங்கே கிளம்புறதுக்கோசம் ரெடியாக இருப்பார். அப்போ அங்கேருந்து குரல் கொடுப்பாரு, அது காத்தாடி விட்டது போதும் வாங்கடா, நம்ம வெளியில் போனோம், ஷாப்பிங்லாம் இருக்க, அப்புறம் வந்து மழை கிழ வந்துடும் வாங்கடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே கட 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 பட்டத்துக்கு கீழே இறக்கி நூல் கண்டெல்லாம் சுற்றிட்டு அவங்க தாத்தா நூல் கண்டெல்லாம் சுற்றுவார். அது மெதுவாக பா காத்தாடி இறக்கடான்னு சொல்லுவார். அப்போ அப்படியே மெதுவாக நூலை பிடிச்சி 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 இறக்கி விடுவான். தாத்தா நூலை சுற்றினே இருப்பார். அந்த பசங்களும் வந்து மா தாத்தா எங்கிட்ட கொண்டா கொடுங்க தாத்தா, நானும் நூலை சுற்றுறேன் அப்படின்வாங்க. சரி தாத்தா அந்த பசங்கள்ட்ட சொல்லிடுவார், இந்த மாதிரி சுற்றணும்னு சொல்லி கொடுப்பாரா. அவங்க அதே மாதிரி சுற்றினே இருப்பாங்க. அது காத்தாடி அப்படியே இறக்கினே இருப்பான். இறக்கினே கொஞ்சம் கிட்ட வந்துடும். கிட்ட வந்து டபக்குன்னு அப்படியே பறக்கிறது நின்று போயிடும். அப்புறம் ஜம்முன்னு இழுத்துட்டு நல்ல நூலெல்லாம் சுற்றிட்டு அப்படியே மா எதிர் வீட்டு பசங்கள்லாம் வந்து வந்துருப்பாங்கல்ல, அந்த பசங்களோட சேர்ந்து அப்படியே கீழே இறங்கி வந்துடுவாங்க. உடனே மாமா அவங்ககிட்ட சொ மாமா காத்தாடி சூப்பராக பறந்து மாமா, எவ்வளோ ஹைட்டு போச்சு மாமா, புல் நூலை விட்டுடு மாமா, எங்கேயோ போயிட்டு எங்களுக்கு கண்ணுக்கே தெரில அப்படின்னுவான். அது அந்த பசங்க அங்கிள் அங்கிள் எங்களுக்கு இதே மாதிரி காத்தாடி வாங்கி கொடுங்க அங்கிள், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னுவாங்க. உடனே அவங்க மாமா சரிடா தம்பி, அடுத்த டைம் நான் வரும்போது உங்களுக்கும் காத்தாடி வாங்கி தரேன், நீங்களும் ஜாலியாக விடுங்கடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வெளியில் கிளம்பிடுவார். அது கூட்டுன்னு அவ்வளோதான். பாய்.